அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்றாலே அது பீடை மாதம் என்ற தவறான கண்ணோட்டம் நிலவுகிறது. மார்கழி மாதம் பீடு நடை போட்டு நடக்கும் மாதம் என்ற வழக்கு மருவி இத்தகைய பெயர் வந்துவிட்டது. மார்கழி மாதம் என்றாலே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். ஆகையால் தான் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்லி இருக்கிறார். இந்த மார்கழி மாதத்தில் தான் பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளும் வருகிறது. அத்தனை சிறப்பு மிகுந்த இந்த மாதத்தில் சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது என சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது. அது என்னென்ன விஷயங்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் நாம் அதிகாலைக்கு மேல் தூங்கக்கூடாது என சொல்லப்படுகிறது. அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டின் நிலைவாசலில் தீபம் ஏற்ற வேண்டும் என ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. இதன் மூலம் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அறிவியல் ரீதியாகவும் இந்த விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழும்போது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனின் அளவு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் விதைக்கக்கூடாது என சொல்லுவார்கள். இதற்கு காரணம் இந்த மாதத்தில் விதைகள் முளைத்து வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகையால் இந்த மாதத்தில் விதைத்தால் விதை சரியான உயிர்த்தன்மை பெற்று வளராமல் போய்விடும். ஆகையால் தான் இந்த மாதத்தை விதை விதைப்பதற்கான சரியான காலம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். மார்கழி மாதத்தில் திருமணமும் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கான காரணமும் இதுதான். அடுத்து மார்கழி மாதத்தில் இரவில் கோலம் போடக்கூடாது. அதிகாலையில் எழுந்து கோலம் போடுவதற்கு சிரமப்பட்டு பெண்கள் இரவிலேயே கோலம் போட்டு விடுவார்கள். இதனால் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுவதால் கிடைக்கும் நன்மைகள் கிடைக்காமலே போய்விடும். அது மட்டுமின்றி இரவில் கோலம் போட்டால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் மந்திரங்கள், ஜபங்கள் போன்றவற்றை ஒலிக்கவிட்டு கேட்பது வீட்டிற்கு நல்ல சுபிக்ஷத்தை தேடி வரும். அது மட்டுமின்றி பெருமாளுக்கு உகந்த இந்த மாதத்தில் திருப்பாவை, திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பக்தி பாடல்களை படிப்பது மிகவும் சிறப்பு. மார்கழி மாதத்தில் செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை போன்ற தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் நீங்களும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை செல்வ வளமானதாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற கருத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.